Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது செப்டிக்டேங்க் அமைப்பது எப்படி. அதாவது இன்றைய காலகட்டத்தில் நாம் எதை தொட்டாலும் இந்த வாஸ்து முறை தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். வாஸ்து முறையில் வீட்டை கட்டும் நாம் செப்டிக்டேங்க் விஷயத்தில் மட்டும் நாம் கவனம் செலுத்தாமல் விட்டுவிடுகிறோம். செப்டிக்டேங்க் எங்கே இருந்தால் என்ன என்கிறது பலரது எண்ணம்தான் அதற்கு முக்கிய காரணம். செப்டிக் டேங்கை மனையின் வடமேற்கு, அதாவது வாயு மூலையில் வடக்கு பகுதியில் வடக்கு மற்றும் மேற்கு திசையில் இருந்து தகுந்த இடைவெளி விட்டு காப்பு சுவரையோ கட்டடத்தின் சுவரையோ தொடாமல் அமைக்க வேண்டும். வீடு அமைந்துள்ள காலிமனையின் வடக்கு பகுதியில் மேற்கிலிருந்து கிழக்காக நாற்பத்தஞ்சு அடி என்று வைத்து கொண்டோம் என்றால் இதனை ஒன்பது சம பிரிவுகளாக பிரித்து கொள்ள வேண்டும். இப்படி பிரித்த பின்பு இரண்டாவது பகுதியில் தொடங்கி மூணாவது பகுதி வரையிலான இடத்தில் செப்டிக் டேங்க் வரலாம். இதுவே வாஸ்து சாஸ்திர முறைப்படி செப்டிக் டேங்க் அமைப்பதற்கு மிகவும் சிறப்பான முறையாகும். செப்டிக் டேங்கை எக்காரணம் கொண்டும் சரியான வடகிழக்கு ஈசானியம் மூலையிலேயோ தென்கிழக்கு அக்னி மூலையிலேயோ தென்மேற்கு கன்னி மூலையிலேயோ அமைத்துவிடக்கூடாது. அவ்வாறு அமைப்பது தீய பலன்களை அதிகரிக்கும். சிறிய மனைகளில் செப்டிக் டேங்கை வடமேற்கு மூலையில் கட்டடம் மற்றும் காப்பு சுவர்களை தொடாமல் அமைப்பது எளிதல்ல. இதுபோன்ற மனையில் செப்டிக் டேங்கின் நீள அகலத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் குறைத்து ஆழத்தை அதிகரித்து கொள்ளலாம். இவ்வாறு அமைக்க இயலாத நிலையில் செப்டிக் டேங்கை எவ்வளவுக்கு எவ்வளவு மனையின் வடமேற்கு மூலையில் அருகாமையில் அமைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வடமேற்கு ஒட்டி அமைக்க வேண்டும். இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்றால் மற்ற மூலைகளான தென்மேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு ஆகிய இடங்களில் செப்டிக் டேங்கை அமைப்பதை விட வடமேற்கு மூலையில் அமைக்கப்படும் செப்டிக் டேங்கு கட்டடத்திற்கு உள்ளே அமைந்திருந்தாலோ தரைக்கு அடியில் வடமேற்கு கட்டட மற்றும் காப்பு சுவர்களை சற்று தொட்டு அமைந்திருந்தாலோ பெரிய தவறு ஏதும் இல்லை. மற்ற சுவர்களை செப்டிக் டேங்க் சுவர் தொட்டிருந்தாலோ அல்லது கட்டட மற்றும் காப்பு சுவரே செப்டிக் டேங்கின் சுவராக அமைக்கப்பட்டிருந்தாலோ செப்டிக் டேங்கின் உயரம் தரைக்கு அடியில் முடிந்து விடுவது மிகவும் அவசியம். வடமேற்கில் அமைக்கப்படும் செப்டிக் டேங்கை கட்டட வேலை முடியும் தருவாயில் அமைக்க வேண்டும். வடமேற்கில் பள்ளம் உண்டாக்குவது என்பது கட்டட வேலை விரைவாக நடக்க உகந்த அமைப்பு அல்ல. எனவே செப்டிக் டேங்கை இறுதியில் அமைப்பது நல்லது. முன்பே அமைக்க நேரிட்டால் அதனை உடனுக்குடன் மூடிவிடுவதும் நல்லது. இறுதியாக அமைத்தாலும் உடனே அடைத்து விடுவது சிறப்பாகும். நேயர்களே, நாம் இப்போது செப்டிக் டேங்க் அமைப்பது எப்படி என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு தலைப்பிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.